Amman ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வருடம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, குரு எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி காலபுருஷனின் இரண்டாம் இடமான ரிஷபராசியிலிருந்து காலபுருஷனோட மூன்றாம் இடமான மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி ஆவதால் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றது மாதிரி குரு வந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறார், தனது சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த இடங்களை பார்க்கிறார், அது சார்ந்த விஷயங்கள் என்னென்ன நடக்கும், அதுக்கு நீங்க எந்த மாதிரி விஷயங்களை இந்த வருடத்துல தொடர்ச்சியா முன்னெடுத்து போகலாம் அப்படிங்கிறதை பற்றிய முழுமையான வீடியோ அப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையா உங்களுடைய ராசிக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கடைசியாக நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றியும் நட்சத்திரத்திற்கான முழு பலன்களையும் நீங்க முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சுபர். அவர் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய தீமைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் கூட உடனே வெளிவரக்கூடிய வகையில அந்த குரு பார்வை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனாலதான் குரு பார்த்தால் பல்வேறு விதமான நன்மைகள், கோடி நன்மைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல கூறுவது உண்டு. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாகவும், அது அது மட்டும் இல்லாமங்க நிதித்துறை, நிர்வாகத்துறை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரு தான் காரகரா இருக்கிறாரு. அப்ப பொருளாதாரம் வேணும், பணம் வேணும் அப்படின்னா குரு ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குரு பார்த்தாரு அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள் அமைஞ்சு நல்ல பெரிய உயர்வை தரக்கூடிய, தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் தான் குரு. இப்ப இந்த வருஷம் எந்த அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்களை குரு பெயர்ச்சியால கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு இப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா சுபர், நூறு சதவீதம் சுபத்தன்மையை வழங்கக்கூடியவர், மிகவும் மிகச்சிறந்த சுபர் அவர். இவர் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா அஷ்டம குருவாக இருந்து வந்த குரு பகவான் இப்ப பாக்கிய குருவாக ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப அற்புதமான அமைப்பு. துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பான அமைப்புங்க இது, ரொம்ப அருமையான அமைப்பு.
துலாம் ராசிக்கு இவ்வளவு காலமாக பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல இருந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மனம் சார்ந்த தடுமாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். எப்படின்னா குடும்பத்துல, அது மட்டும் இல்லாம வருமானம் சார்ந்த விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், எல்லாத்துலயும் மனஸ்தாபங்கள். அதுலயும் பாத்தீங்கன்னா பிரமுகர்கள், அதாவது ஆன்மீக பிரமுகர்கள், கொஞ்சம் உயர் பதவியில இருக்கவங்க, அவங்களோட கொஞ்சம் வாக்குவாதங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடந்துச்சு இல்லையா? அது இல்லாம பாத்தீங்கன்னா கடந்த மூணு மாதமாக இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுலெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது. வண்டி அடிக்கடி செலவு வைக்கிறது, வீடு ப வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வர்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவுகள்ல வாக்குவாதங்கள் வர்றது, அதே போல இடத்து பிரச்சனை, இடம் சார்ந்த பிரச்சனை, அடுத்து பார்த்தோம்னா தாயாரோட உடல் ஆரோக்கியத்திற்கான கூடுதல் செலவு, மருத்துவ செலவு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்யறது என்ன பண்றதுன்னே புரியாம ஸ்தம்பிச்சு போயிருந்த சூழ்நிலை, உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, ஒரு சரியான உடல் ஆரோக்கியம் இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா வேலை, தொழில், வருமானம், குடும்ப அமைப்புகள், இது சார்ந்த விஷயங்கள்ல பல்வேறு விதமான குழப்பங்களும் பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கு. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது இந்த கோச்சார நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இதெல்லாம் ஏன் இப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் வக்ரகதியில நிலையில இருந்து வந்தார். அடுத்து பார்த்தோம்னாக்க உங்களுக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய புதன் அங்கே நீசம் பெற்றிருந்தார். அடுத்து ஏழுக்குடையவன், இரண்டு ஏழு கூடியவன், வருமானம் மற்றும் கூட்டு தொழில் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் அதிகாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய கிரகமும் நீசம் பெற்று போச்சு. அதுவும் எத்தனாம் இடத்துல, பத்தாம் இடத்துல நீசம் பெற்று போச்சு. தொழிலே ஸ்தம்பிச்சு போச்சு. செய்யற தொழிலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்தம்பிச்சு போச்சு. என்ன தொழில் செய்யறோம், எப்படி செய்யறோம், அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் பார்த்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது வந்துருச்சு. சரியா இல்லை, ஒரு பக்கம் மனம் சரியா இல்லை, அடுத்து பார்த்தீங்கன்னா அது சார்ந்த தொழில் அமைப்புகள்லையும் நெருக்கடிகள் வந்துச்சு. வேலையிலையும் சில பேர் வேலையை விட்டுட்டு வந்தாச்சு, வேலையில இருந்த நெருக்கடிகள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க என்ன மாதிரி விஷயத்த செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் சூப்பரான பயிற்சி, ரொம்ப அற்புதமான பயிற்சி குரு பயிற்சி. உங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குரு அப்படிங்கிறவர் குல தெய்வம் மாதிரி, தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கிறது மாதிரி, பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது நாள் வரை நீங்க பிறந்து நீங்க செஞ்ச புண்ணியத்தின் பலன் அப்படிங்கிறத குரு பகவான் கொடுக்க போறார். அவர் ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்ந்து உங்களோட பார்வை, அவரோட சிறப்பு பார்வைன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் பார்வையா உங்களுடைய ராசியே பார்க்கிறார். ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. செம்ம சூப்பரா இருக்கும். நினைச்சதை செய்யலாம். எண்ணங்கள் ஈடேறும். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். தனம் பொருள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்க போகுது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் குரு பார்வை. ரொம்ப அற்புதமா இருக்கு. எடுக்கிற முயற்சிகள்லாம் கைகூடும், வெற்றியாகும், ஜெயமாகும், வெற்றி கிடைக்கும். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். முன்கூட்டியே அது சரியாகுமா ஆகாதாங்கிற அனுகூலங்கள் உங்களுக்கு தெரியும். அதோட முன் யோசனை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். மிகவும் அருமையான ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, ஒன்பதாம் பார்வை சிறப்பு பார்வையா ஐ உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப அற்புதம். ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், நீண்ட நாள் ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், குழந்தை குழந்தையோடு குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்தையும் ரொம்ப சிறப்பா செய்வீங்க. ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இன்னொன்னு, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு வந்துருச்சு. இதுவரையும் அதிர்ஷ்டம்னா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்ப அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த வருஷத்துல அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசி அன்பர்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாச்சு. எப்போதுமே பாருங்க, பல்வேறு விதமான சிரமங்களுக்கு பிறகுதான் ரொம்ப நல்ல வாழ்க்கையே அமையும். அதே மாதிரி பல்வேறு விதமான இன்னல்களுக்கு பிறகுதான் அதை அதை எப்படி காப்பாத்திக்கணும், அதை எப்படி அடுத்து கிடைக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பயன்படுத்தணும், அதுக்கான மதிப்பு எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த கஷ்டத்துக்கு பின்னாலதான் இது வரும். அப்ப இவ்வளவு நாளா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள், வேலை, தொழில், வருமானம், குடும்ப அமைப்புகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து பாருங்க வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் இருந்து வந்த நெருக்கடிகள், இதுல சந்திச்ச அனுபவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இவை அனைத்துமே இனிமே வரக்கூடிய பாக்கியத்தை, அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்தி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அனுபவமா தான் இவ்வளவு நாளா நடந்திருக்கு.
அதனால கடந்த காலத்தை அனுபவமா எடுத்துக்கங்க. இப்ப வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கிற முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிற விதமா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேர்த் சார்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துட்டு முழு முயற்சியா எடுங்க. மிகப்பெரிய சக்சஸ், பெரிய லெவல்ல வெற்றி அடைவீங்க. உங்க வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா ஆண்டவனே உங்க பக்கம் இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியில ஆண்டவனே உங்க பக்கம் இருக்கிறார். அந்த அளவுக்கு அற்புதமான பயிற்சிங்க அது. அந்த அளவுக்கு அற்புதமான பயிற்சி, அதிர்ஷ்டம் தரும் பயிற்சி. இப்ப என்ன செய்யலாம்? கண்டிப்பா வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு உறுதியா வேலை கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். தொழில் தொழில் செய்யணும்னு நினைச்சீங்களா? பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சொந்தமா தொழில் செய்யுங்க. கூட்டு தொழில் செய்யணுமா? தாராளமா ஜாயின் பண்ணி செய்யுங்க. பார்ட்னர்ஷிப்போட ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க, செய்யுங்க, சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வெளிநாடு போகணுமா? தாராளமாக போங்க. வெளிநாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாதிப்பீங்க. குழந்தைகளோட படிப்பு கல்வி அவ்வளவு அமோகமாக இருக்கும். உயர்கல்வி ரொம்ப அற்புதமா இருக்குது. அடிப்படை கல்வியில இருந்த மந்த நிலையெல்லாம் மாறுது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வயது வித்தியாசமே தேவையில்லை. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு இருக்கக்கூடிய அனைவருக்குமே உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து த விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த அதிர்ஷ்டம் தேடி வரும். நண்பர்கள் மூலமாக, உறவினர் மூலமாக, அல்லது உங்களோட எதிர்பாராத அதிகமா உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள், திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. எல்லாமே உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தரப்போகுது. அற்புதமான முன்னேற்றத்தை தரப்போகுது. மிகப்பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா ஆக போறீங்க. வெளிநாட்டுல இருக்கவங்க லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கு, தாராளமா பிரபு ஜாதகத்தை பார்த்துட்டு லாட்டரி டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. யோகம் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா கோச்சார கிரகநிலையும் உங்களோட ஜாதகத்தின் கிரகநிலையும் மேட்ச் ஆனா அற்புதமா ஜாக்பாட் அடிக்கும். அடுத்து குழந்தைகள், குழந்தை பிறப்பு. குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறப்பு உண்டு. இரண்டாவது குழந்தையும் பிறக்கும் இந்த காலகட்டத்துல. இரண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்றவங்களுக்கு. அடுத்து திருமணம், நீண்ட நாள் கனவுகள் திருமணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். ரொம்ப அற்புதமான காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சி கோடீஸ்வரர் யோகத்தையும் பெறக்கூடிய அற்புதமான பயிற்சியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லெவல்ல பொக்கிஷமாக இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.